உலகம் பூராவும் பெண்களுடைய அமைப்புகள் உரிமைகளை பற்றி பேசுகிறார்கள் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இந்த பெண்களுடைய அமைப்புகள் உரிமைகள் எப்படி இருந்தன? அவர்கள் எப்படி தலை நிமிர்ந்து ஆக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக மாற்றினார்கள்? ஒரு சின்ன உதாரணம் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கும் இந்த நவீன கால உலகத்திலையும் கூட எத்தனையோ சமுதாய மக்கள் வாழ்கிறார்கள், எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கின்றன, ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கின்றன, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் நாட்டு தலைவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு ஒரு சமுதாயத்திலையுமே பெண்களுக்கென்று கொடுக்கப்பட வேண்டிய அடிப்படை உரிமையான வாரிசு உரிமையை கொடுத்தார்களா? தன்னுடைய தந்தையிடத்திலிருந்து அந்த பெண்ணுக்கு வாரிசு உரிமை பெறக்கூடிய அனுமதி கிடைக்கிறதா? தன்னுடைய சகோதரனிடத்திலிருந்து வாரிசு உரிமை கிடைக்கக்கூடிய அனுமதி கிடைக்கிறதா? தன்னுடைய கணவனிடத்திலிருந்து வாரிசு உரிமை கிடைக்கக்கூடிய அந்த அனுமதி, அந்த உரிமை அவளுக்கு கிடைக்கிறதா? வாரிசு உரிமை பெண்களால் போஷிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக ரசூலுல்லாஹ் உருவாக்கினார்கள். பெண்கள் கண்டிப்பாக தொழிலுக்கு போக வேண்டும் என்ற அவசியத்தையும் islam உருவாக்கவே இல்லை. அவள் வீட்டில் இருந்து பலரால் அவள் போஷிக்கப்படக்கூடிய உயர்ந்த நிலை ஸ்தானத்தில் வைத்து islam வளர்த்தது அவளை. தந்தையினுடைய சொத்துக்கு கடைசி பிள்ளை இருக்கிறவன் தான் சொத்தை சொத்துக்கு சொந்தக்காரன் சொல்லுகிற சமுதாயம் இந்த உலகத்தில். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடைசி பிள்ளை அவனுக்கு தான் சொத்து, பேர பிள்ளையே அவனுக்கு தான் சொத்து. இதுதான் இன்றைக்கு உலகத்திலே பார்க்கிறோம். islam அது அடியோடு ஒழித்து பெண்ணாக பிறந்தவளுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது என்று சொல்லி கொடுத்தது islam. அவளை எல்லோருமே காட்சி பொருளாக கொண்டு வந்தார்கள். எல்லோரும் அவளை ஒரு காட்சி பொருளாக கொண்டு வந்தார்கள். எல்லோரும் அவளை அனுபவிக்கின்ற நுகர்வு பொருளாக சந்தைப்படுத்தினார்கள். islam மட்டும்தான் அவளை கண்ணியப்படுத்தி அவளிடத்திலே போய் வாழ்ந்து அவளை உன்னதமான தாயுடைய அந்தஸ்து கொண்டு போய் வைத்து அந்த தாய்க்கு நீ செய்கிற பணிவிடையால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்ன மார்க்கம் islam. அந்த பெண்ணுடைய ஆடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து அவளை அரை நிர்வாணமாக்கி அவளுக்கு பல புள்ளிகளை போட்டு அவளுக்கு கிரீடம் சூட்டி அவள்தான் மகாராணி என்று சொல்லி பல அனுபவிக்கின்ற ஆண் சமுதாயத்துக்குள்ளே வக்கிர சமுதாயத்துக்குள்ளே இந்த பாதுகாத்தது பெண்ணை islam தானே. அவளை அப்படி கேவலப்படுத்தப்பட்டதாக islam ஆக்கவில்லை. அல்லாஹ் Quran தெளிவாக சொல்லுவான், வலா தபர்ருஜின தபர்ருஜ் ஜாஹிலியத்து லூலா. islam இப்போது உங்களிடத்திலே வந்திருக்கிறது. islam வருவதற்கு முன்னால் நீங்கள் ஜாஹிலியா காலத்திலே அலங்காரங்களை காட்டித்திருந்தீர்கள், அரைக்குறை நிர்வாணங்களோடு நீங்கள் ஓடித்திருந்தீர்கள். உங்களை பலரும் அப்படிதான் அனுபவித்தார்கள். இப்போது islam வந்திருக்கிறது, இஸ்லாத்துக்குள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அலங்காரங்கள் இனி காட்டி செல்ல முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு வணக்க ஸ்தலத்தை மக்காவிலே கஅபா வைத்துக் கொண்டு பெண்களை அலை நிர்வாணமாகத்தான் அவர்கள் தவாபு செய்ய வைத்து அது ஒரு உன்னதமான வணக்கம் என்று காண்பித்தார்கள் உலகத்துக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஹராமாக்கினார்கள், தடை செய்தார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை பெண்ணுக்கு கொடுத்து அவளை மானமுள்ள மரியாதையுள்ள கண்ணியமான கௌரவமான ஒரு பிரஜையாக இந்த உம்மத்துக்கு காட்டி கொடுத்தார்கள். பெண் சமுதாயத்துக்கு கல்வி கொடுப்பது அவசியமான கடமை என்று சொன்னார்கள். அவளை ஓரம் கட்டவில்லை.
அவளை ஓரம் கட்டவில்லை. அவளை பிள்ளை பெறுகிற ஒரு இயந்திரமாக கூட இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் காட்டவில்லை. அவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து கொடுத்து அந்த தனித்துவம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால், islam அவளுக்கு கொடுத்த அந்த ஆடை அலங் அமைப்பு முறை அவளை பாதுகாக்கிறது சொன்னால், நீ அலங்காரம் காட்ட வேண்டுமா, நீ அரை நிர்வாணமாகத்தான் காட்ட வேண்டுமா, அதற்கு தகுதியான ஒரே ஒருவன் இந்த உலகத்திலே உனக்கு சட்டபூர்வமாக அமைந்த கணவன் மட்டும்தான். வேறு எவனுக்கும் உன் உடலில் ஒரு பகுதி ஒரு துண்டையாவது நீ காட்டக்கூடாது என்று சொல்லி அந்த பெண்ணுடைய மானத்துக்கு islam போராடியது சகோதரர்களே. அந்த பெண்ணை மரியாதையாக வாழ வைப்பதற்கு islam போராடியது. அப்படிப்பட்ட ஒரு தனித்துவத்தை பெற்றவர்கள் நாம். இன்றைக்கு உலகத்தில் எல்லாருமே அரைக்குறையாக ஓடி திரிகிற போது அவர்களை வரவேற்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் மூடிக்கொண்டவர்களாக கண்ணியமாக போனால் இவள் என்ன இப்படி போகிறாளான்னு கேட்கிறார்கள். அது ஒரு பிற்போக்குத்தனம் என்கிறார்கள். உலகத்திலே பெண்களுடைய அழிவுக்கு பிரதானமான காரணங்களில் ஒன்று அவருடைய ஆடை அமைப்பு முறை. எனவேதான் இன்றைக்கு இன்றைக்கு உலகத்திலே கூட கலாசாலைகள், அதாவது யூனிவர்சிட்டிகளை கூட பெண்களுடைய ஆடை அமைப்பு இப்படிதான் அமைக்க வேண்டும் என்ற ஒரு முறைக்கு அவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். முழுசாக அவர்களால் அதை கொண்டு வர முடியாவிட்டாலும் ஒரு பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படியான ஆடைகள் பெண்கள் அணிந்து வரக்கூடாது. உலகத்திலே துஷ்பிரயோகங்களுக்கும் கற்பழிப்புக்கும் ஆளாவதற்கு பிரதானமான காரணங்களில் இந்த ஆடை கலாசார முறையும் கட்டவிழ்த்து விடப்பட்ட சுதந்திர முறையும் ஒரு காரணம். islam இது அன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருடங்களுக்கு முன்னால் எவ்வளவு ஒரு கட்டமைப்பான ஒரு அடிப்படையில் நமக்கு இது தந்திருக்கிறது என்று நீங்கள் பாருங்கள். இந்த தனித்துவத்தை நாம் இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டக்கூடாதா? இந்த தனித்துவத்தை நாம் வெளிப்படுத்தக்கூடாதா? நாம் எப்படி இந்த சமுதாயத்துக்குள்ளே வாழ்வது? நாம் எப்படி இந்த சமுதாயத்துக்குள்ளே இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பது? பிரச்சாரம் என்பது நான் மறுபடியும் சொல்கிறேன், அதை ஒரு இனவாத தாக்குதலாக நமக்கு திருப்பி அடிக்கப்படுகிற உலகத்தில் வாழ்கிறோம். நமக்கு இன்றைக்கு சோசியல் media அதிகமாக இருக்கிறது. நாம் ரோட் ரோட்டாக வீதி வீதியாக போய் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அந்த பிரச்சாரம் தேவைப்படாத அளவு காலத்தில் இருக்கிறோம். அவசியமான ஒரு இரு மா மாநாடுகள் நடத்தலாம், ஆனால் தெரு தெருவாக போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு காலம் இல்லை. இன்றைக்கு அவன் இருக்கிற வீட்டில் இருந்து கொண்டு அவன் பயன்படுத்துகிற அந்த போனில் இருந்து கொண்டே லைவாக கூட அவன் இந்த உலகத்துக்கு இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு சுதந்திரம் பெற்ற ஒரு காலத்திலே மீடியாக்களோட அசுர வளர்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்முடைய தனித்துவத்தை எப்படி காண்பிக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, islam என்பது மிக அருமையான ஒரு பொக்கிஷம். அதை நம்ம மட்டும் சொந்தம் கொண்டாட முடியாது. நமக்கு மட்டும் உரியதாக அல்லாஹ் நமக்கு தரவுமே இல்லை. இதை நீங்கள் ஏற்றால் பிற மனிதர்களுக்கு பிற சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பொறுப்பு சுமத்தப்பட்டவர்கள் நாங்கள். பொறுப்பை மறந்து விட்டு இருக்கிறோம் சகோதரர்களே, பொறுப்பை மறந்து விட்டு இருக்கிறோம். நமக்கு தரப்பட்ட இந்த பொறுப்பில் நாங்கள் பெரியோர் அநியாயம் செய்தவர்களாக இருக்கிறோம்.
இங்க இருக்க ஜும்மாவுக்கு வந்த நூற்றுக்கு பத்து நூற்றுக்கு மேற்பட்டவர்களிடத்துல கூட இந்த செல்போன் இருக்கிறதா இல்லையா, ஐபோன் இருக்கிறதா இல்லையா, நாற்பதாயிரத்துக்குரிய அந்த போன் பாய்க்கப்படுகிறதா இல்லையா? அப்படி நமக்குரிய ஒரு வசதி அல்லாஹ் கையில தந்திருக்கிற போது நாம எப்படியெல்லாம் இந்த தனித்துவத்தை காண்பிப்பதற்காக பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்மளால அவனுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு எப்படி சொல்லப்பட வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். islam நிச்சயமாக காலத்தால் அழிக்க முடியாத ஒரு மார்க்கம். இந்த உலகமே ஒன்று திரண்டு வந்தாலும் இஸ்லாத்தை நிச்சயமாக அழிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் இதை உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறான். இறுதி வெற்றியும் இஸ்லாத்துக்குரியதாகத்தான் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். இந்த உலகம் ஒன்று திரண்டு வந்து அழிப்பதற்கு எவ்வளவோ காலகட்டங்கள் எடுத்தார்கள். முஸ்லீம்கள் என்று சொல்லுகிறவர்களை கொத்து கொத்தாக நெருப்பு குண்டத்திலே போட்டு அழித்து பார்த்தார்கள், முடியவே இல்லை. ஃபிரௌனுடைய காலமாக இருந்தாலும் ஃபிரௌனுடைய காலத்துக்கு முற்பட்ட பிற்பட்ட இன்றைக்கு வரைக்கும் முஸ்லீம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு தான் இருக்கிறார்கள், கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். நெருப்பு கிடங்குகளை முஸ்லீம்கள் போட்டு இன்றைக்கு கொல்லுகிறார்களே. பர்மாவில கொள்கிறார்கள், இப்போது சைனாவில பிரச்சனையை போய்கொண்டிருக்கிறது, பொஸ்னியாவிலே எப்படியெல்லாம் கொண்டார்கள், கொல்வதற்கென்று வதை முகாம்கள் எல்லாம் உருவாக்கி வைத்திருந்தார்கள். islam அழிந்து போனதா? அது மீண்டும் மீண்டும் தளிர் விட்டு உயிர் பெற்று வருகிற மார்க்கம் சகோதரர்களே. நம்ம இந்த தீனுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை முஸ்லீமாக வாழ்ந்து காட்டுறது மட்டும்தான் சகோதரர்களே. அதுக்குள்ள எல்லாமே அடங்கும். இந்த தீனுக்கு நாம செய்ய மிகப்பெரிய கடமை நீங்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றிருக்கிறோம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகிற ஒரு மார்க்கத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த ஒரு சந்தோஷத்தில் நாம் வாழுகிற போது நாம் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? முஸ்லீமாக வாழ்ந்து காட்டுவது மட்டும்தான் இன்றைக்கு நமக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. அதுக்குள்ள எல்லாமே வரும், பிரச்சாரம் அதுக்குள்ள வரும், அதுக்குள்ள தனித்துவம் வரும். நீங்க வா நானும் நீங்கள் முஸ்லீமாக வாழ்ந்து காட்டினாலே islam என்றால் இதுதான், அதுதான் பிரச்சாரம், அதுதான் பிரச்சாரம். அதுக்குள்ள எல்லாம் வரும் சோதர்களே. ஆனால் நாங்கள் தொலைத்து விட்டு ஏதோ சில விஷயங்களிலே நாம் ஈடுபட்டு நம்முடைய தனித்துவத்தை நாம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொள்ள வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.